Hello friends, welcome to my channel Hello Priya. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஆனால் சிம்பிளாக செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க. இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப வித்தியாசமாக சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது எல்லா ரைசஸோடையும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க. சிம்பிளாக ஒரு ரசமோ இல்லை தயிரோ ஊற்றிட்டு கூட இந்த உருளைக்கிழங்கை நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா கூட ஒரு ரெண்டு பிடி சாப்பாடு எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் இது ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம மசாலா ஐட்டங்களை சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன். மசாலாவை நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த ரெசிபி முழுக்கவே மீடியம் ஃப்ளேம்ல வச்சு செய்யுங்க. அப்பதான் ருசி நல்லா இருக்கும். ஹை ஃப்ளேம்ல வச்சிங்கன்னா எல்லாமே கருக ஆரம்பிச்சிரும், நமக்கு ருசி இருக்காது. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்க குக்கர்ல ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு இந்த மாதிரி சைஸ்ல கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு உருளைக்கிழங்க குழைய வேக வைக்க கூடாது. தேவையான உப்பு போட்டுடலாம். மசாலா எல்லாம் உருளைக்கிழங்குல படுற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பெரட்டினதுக்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே குக் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்க, அவ்வளவுதாங்க. சிம்பிளான ஆனால் டேஸ்டியான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. இப்போ கடைசியா இந்த மாதிரி கருவேப்பிலைகளை மேலே தூவி விட்டுட்டோம்னா நல்ல வாசமாக இருக்குங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ருசி இருக்கும். இது எல்லா ரைசஸோடையும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க. வெரைட்டி ரைசஸ் எல்லாத்துக்குமே இது பொருந்தும். சாம்பார் சாதம், ரச சாதம்க்குலாம் இது ரொம்ப நல்லா இருக்கும். சிம்பிளாக ஒரு ரசம் வச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கு பண்ணி, இல்லை தயிர் சாதம் பண்ணி இந்த உருளைக்கிழங்கு வச்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.